பாக்கியம் கொடுப்போம் நாம் வளனுடன் வாழுவோர்க்கு நோக்கிய கருணை உண்டா நோயில்லாதிருந்து வாழ்வார். தாக்கிய வாசகத்தின் தன்மையை நம்புவோர்க்கு வாக்கிய வைகுண்ட வீடு வந்தவர் வாழ்வார் தானே. இப்ப இதுக்கு ஐயா என்ன சொல்றாருன்னா, திருவாசகத்துல சொல்லிட்டாரா என்னன்னு, என்ன இதோட நன்மை என்ன, இதை எப்படி நம்ம நம்பணும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
பாக்கியம்னா எல்லா சிறப்பு, பாக்கியம்னா என்னது?
சிறப்பு.
சிறப்பு, நன்மை, தர்மயுக வாழ்வு கொடுப்போம் நாம். வளனுடன் வாழ்வது, வளன்னா என்னது? இதை நம்புறது, நம்பி உண்மை.
நம்பி
ஐயா திருவாசகம் எழுதி அனுப்பிச்சிருக்காரு. இது ஐயாவே எழுதின கைப்பட எழுதின திருவாசகம்.
திருவாசகம்.
அம்மை சரஸ்வதி சொல்லி ஐயா எழுதின வாசகம் என்ன நம்பி அதை முழுமையா நம்புறது, கொஞ்சம் கூட சந்தேகப்பட நம்புவோர்க்கு வாழுவோர்க்கு நோக்கிய கருணை உண்டானா என்ன எதிர்பார்க்குறீங்களோ இறைவன்கிட்ட நம்ம என்ன நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்கோமோ அது எல்லாம் கிடைக்கும்.
சந்தேகம் இல்லாம.
கருணை உண்டாகும், அதை இறைவன் நமக்கு அருள் செய்வார். அதோட இல்ல, நோயில்லா இருந்து வாழ்வார். எந்த விதமான நோய் நொடியும் நம்பும் போது இருக்காது.
நோய் வராது.
தாக்கிய வாசகத்தின், அதாவது தாக்கியனா சொன்ன சொன்னார் இல்லையா, அந்த வாசகத்தின் தன்மையை நம்புவோம். அதான் அது சரி, ஐயா சொன்னது அதை சரியா நம்புறோம், கொஞ்சம் கூட அதை பத்தி
முழுமையா நம்புவார்.
ஐயப்பாடே இல்லாம.
ஆஹ் ஐயப்பாடே சலனம் எதுவுமே இல்லை, அப்படியே முழுமையா தன்மையை நம்புவோருக்கு பாக்கிய வைகுண்ட வீடு, அதாவது சிறப்பு வாய்ந்த வைகுண்ட வீடுனா இது தர்மயுக வாழ்வு. அதாவது ஐயாவிட்ட போய் ஐயாவோட பாதத்தை அடைகிற மிகப்பெரிய வீடு தான் வைகுண்ட வீடு.
அடைவார். இந்த வீடு.
இதைத்தான் நம்ம முக்தின்னு சொல்லுவோம், மோட்சம்னு சொல்லுவோம், தர்மயுகம்னு சொல்லுவோம், ஆட்கொள்ளுதலும்போம், நட்பேரும்போம், மேல் வீடு, இது எல்லாமே என்னது மோட்சம், இவை எல்லாமே இதுதான்.
வைகுண்ட வீடு.
ஆஹ் அந்த பாக்கிய வைகுண்ட வீடு, அதாவது எல்லா சிறப்பும் பொருந்திய அந்த வைகுண்ட வீடு வந்தவர் வாழ்வார்.
வைகுண்ட வீடு.
அங்க போயிருவோமா? இதை நம்பி இருக்கும்போது, நம்ம நடந்து வாழும்போது என்ன பண்ணுவோமா? வைகுண்டத்துக்கு ஐயா கிட்டே போய் வாழ்வார் தாமே. ஆஹ் நம்ம அடுத்தது படிக்குமா? தினம் ஒரு நேரம் எந்தன் திருமொழி அதனை கேட்டார் பனி வெள்ளம் போலே பாவம் பறந்திடும் சொல்வோம். கனிமொழி வாக்கும் கையெழுத்தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டோருற்றோர் துளைத்தன பிறவிதானே. தினம் தினம் ஒரு நேரம் எட்டல் திருமொழி. திருமொழின்னா என்னது?
ஐயா
இறைவனுடைய மொழி. திருனா என்னது? ஐயாவை குறிக்கும், மகாலட்சுமி குறிக்கும், செல்வத்தை குறிக்கும், எல்லாமே இதுதான். அப்ப இந்த இடத்துல என்னது? ஐயாவோட இந்த வார்த்தை. ஆஹ் இதை வந்து கேட்டால் தினம் ஒரு நேரம் அப்படின்னா உடனே நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது. தினம் அழகா ஒரு நேரம் அழகா காலையில எந்திரிச்ச உடனே சீடியை போட்டு காப்பு அழகா கேட்டாச்சு. அதுக்கு ஒரு அடுத்த நாள் அன்னைக்கு ஃபுல்லா என்ன பண்ணணும், நல்லா போய் சொல்லணும், ஏமாத்தணும், கோல் சொல்லணும், எல்லாம் சொல்லிட்டு அடுத்த நாள் கேட்டோம்னா நான் தினம் ஒரு நேரம் கேட்டாச்சு, பாவம்லாம் போயிடும் அப்படின்னு நினைக்க கூடாது. எப்படின்னா அது வேற இடத்துல ஐயா நிறைய சொல்லியிருப்பாரு. இது நம்ம கேட்கறதுன்னா எப்படி அவரு சொல்றத வாழ எப்படி வாழணும்னு சொல்றாருல அப்படி கேட்கறது. இந்த வார்த்தையில இப்படி இப்படி வாழணும்னு நமக்கு சொல்லியிருக்க, அதை கேட்கறது. வெறும் காதால மட்டும் அழகா கேட்டுட்டுனா, இப்போ அழகா இங்க கோயில்ல பாட்டு போடுறாங்க, அதை கூட இந்த செவுரு கூட தான் கேக்குது. அழகா ஏடுவாசிப்பு திருவிழா வச்சா தர கூட தான் கேக்குது. ஆஹ் எல்லாமே கேக்குது, நாய் கேக்குது, நரி எல்லாமே கேக்குது. கேட்டோன்னே அது இதாகுமா? அப்படி இல்லை. அங்க இப்படி இப்படி வாழணும்னு சொல்லியிருக்காருல்ல, அதை கேட்டா கேட்டா என்ன ஆகுமா? பனி வந்து எப்படி நம்ம காலையில பாத்தீங்கன்னா பனி அப்படியே புல்லுக்கு மேல இருக்கும். அப்படி சூரிய வெளிச்சம் வந்தோடனே என்ன ஆகும்?
மறைஞ்சு போயிடும்.
எங்க எங்க போச்சுன்னே தெரியாது.
மறைஞ்சு போயிடும்.
அப்படி மாதிரி இதை கேட்டா நம்ம பாவம் எப்படி போவோம்னு தெரியாம போயிரும்.
பாவம் மறைஞ்சு தெரியாது.
இது வந்து உண்மை, நிசமே. ஆஹ் இதுல மாற்று கருத்தே கிடையாது. இல்லையோ? அப்புறம் கனிமொழி சோதி வாக்கும். அதாவது கனிமொழினா அம்மை சரஸ்வதி. சரஸ்வதி அதாவது இனிமையா, கனி கனி எப்படி இனிமையா சுவையா இருக்கும், நன்மையா இருக்கும். அது மாதிரி இது நமக்கு நன்மை செய்கின்ற திருவாசகத்தை அம்மை சொல்லியிருக்காங்க. அவங்க வாயால சொல்லி ஐயா தனது கைப்பட எழுதி அனுப்பிச்சிருக்காரு. அதனாலதான் கனிமொழி சோதி வாக்கு. சோதினா யாரு? இறைவன். எல்லா இறைவனும் சோதி தான். இல்லையா? வாக்கும்னா அவங்க சொன்னதும், கையெழுத்தாதி நோக்கும், அதை எழுதினார்ல நாராயணன், அதை நோக்கும்னா அதை பார்த்தோம்னா, அம்மை சொல்ல ஐயா எழுதினதை பார்த்தோம்னா, நோக்கும்னா என்ன? அதுபடி வாழ்ந்தோம்னா என்ன பண்ணா, அதை பார்த்து துணிவுடன் கேட்டோர் உற்றோர். அது துணிவோட நிச்சயமா நம்ம பாவம் வேறுன்னு சொல்லி துணிவுடன் அதை நம்ம கேட்கணும். கேட்டு உற்றோர் அதுபடி வாழ்றோம். வாழ்ந்தோம்னா என்ன ஆகும்?
நம்ம பாவம்லாம் பாவம்லாம் தொலைந்து பிறவிதான்.
அதுபடி நடக்கிறது. துளைத்தனர் பிறவிதான்.
என்னது இதுதான் நமக்கு கடைசி பிறவி.
கடைசி பிறவி.
அதுக்கு வருவு தொலைச்சிருவோம்.
பிறவி கிடையாது.
இதுக்கு மேல நம்ம சொல்லுவோம்ல, தொலைச்சிருவோம். தொலைச்சுன்னா என்னது? இல்லாம ஆக்கிருவேன் என்னைய, ஏதாவது பண்ணி தொலைச்சிருவேன் அப்படின்னு அப்புறம் இல்லாம ஆக்கி நமக்கு பிறவி என்ன பண்ணிடுவாராம்?
போச்சு, அதோட முடிஞ்சு போச்சு.
இல்லாம ஆக்கிடுவாரு.
இல்லாம துளைத்தனர்.
இல்லாம ஆக்கி
அதுக்கப்புறம் அவங்களுக்கு எக்காலத்திலையும் பிறவி
பிறவியே கிடையாது.
கிடையாது.
கிடையாது அப்படின்னு ஐயா சொல்றாரு. ஆசித்தன் உணர்ந்து கொண்டு அவ்வழி முறையே நின்றோ கோசித்தன் பதமே கண்டு கோமலை புவியின் வாழ்வும் தேசத்தின் செல்வத்தோடும் சிறப்புடன் இருந்து
சிறப்புடன்
வா.
வாழ்வார். ஆஹ் இப்ப பாத்தீங்களா, இந்த விருத்தத்துல மேல சொல்றதுல என்ன சொல்லியிருந்தாரு? தினம் ஒரு நேரம் எந்த திருமொழி அதனை கேட்டால் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாரு.
அதனை கேட்டால்
சும்மா கேட்டாலே பேருங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
அவ்வளவு இது போயிடும்.
ஆ பேரும்.
நம்ம ஆட்கள்லாம் என்ன நினைப்பான், ஆகா ராத்திரி ராத்திரி படுக்கத்துல ஒரு அரை மணி நேரம் முழிச்சிருந்து கேட்டு அன்னைக்கு பகல்ல செஞ்ச பாவம்லாம் பேரங்க மாதிரி கேட்டுட்டு இருக்கப்படாது.
கேட்டாச்சு போயிட்டு போச்சு.
அதுக்கப்புறம் தான் கீழே சொல்றாரு, எப்படி வாசித்தோ கேட்டோ, அதை படிச்சாலும் சரி, அதை படிக்கல கேட்டாலும் சரி,
வாசித்தோ கேட்டோ கேட்டாலும் கேட்டாலும் சரி.
அதன்படி நடந்தாலும்
கற்றோர் அதுபடி நடக்கிறவர். இப்படி எல்லாம் மனதில் உணர்ந்து கற்ற, மனதில் அதை ஏற்றுக்கிட்டு கற்றோர்னா அதை கடைபிடிக்கிறோம்.
உணர்ந்து அதன்படி
கற்றோர்னா உண்மையான அர்த்தம் என்னது?
கடைபிடிக்கணும்.
ஆஹ் சும்மா படிக்கிறவங்க கேட்கறவங்க மட்டும் இல்ல, அதை உணர்ந்து இப்படிதான் வாழணுங்கிறத உணர்ந்து கற்றா என்ன பண்ணாரா?
கற்றார்.
ஆசி தங்குணர்ந்து கொண்டு, அதாவது இறைவனை நன்கு உணர்ந்து கொண்டு, இது இறைவனோட வாக்கு, இறைவனை உணர்ந்து கொண்டு அவ்வழி முறையே.
வாக்கு
என்ன சொல்றாரு? மேல வெறும் என்ன சொல்றாரு, கேட்டா பாவம் போகும்னு சொல்லிட்டு இங்க என்ன சொல்றாரு, அவர் சொன்ன அவ்வழி முறையே நிக்கணும். அதை உணர்ந்து மனதில் கடைபிடி உணர்ந்து கடைபிடித்து அது வழியே முறையே நின்றோ கோசித்தன் பதமே கண்டு. அதாவது இறைவனோட அப்பனாதான் இறைவனை காண முடியும் அப்படிங்கிறாரு. நம்ம மேல உள்ள வெறும் ஒரு விருத்தத்தை வச்சுக்கிட்டு தினம் ஒரு நேரம் நம்ம கேட்டா மட்டும் நம்ம பாவம் போயிரும்னு சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
கீழே இது இந்த விளம்பரத்துல எல்லாம் கொடுப்பான்ல, இது வாங்கினா இது ஃப்ரீன்னு போட்டு ஒரு ஸ்டார் போட்டு கீழே ஏதோ ஒண்ணு கொடுத்துருவான்.
ஆமா,
பார்த்தா அது இங்க பொருந்தவே பொருந்தாது. அது மாதிரி அவரு இங்க வந்து ஒருத்தன் ஆரம்ப கட்டத்துல வர்றதுக்கு ஒரு பாவம் செஞ்சு
அது கேட்கறதுக்கு கேட்கறது வந்து ஆரம்பத்துல உள்ளவங்களுக்கு
ஆஹ் அவனுக்கு வர்றதுக்கு எப்ப அவன் ரொம்ப மோசமானவனா இருக்கான், சரி முதல்ல அவன் இதை கேட்டாலாவது இந்த பாவம் போயின்னு சொல்லி அவன் பாவத்தையாவது விடட்டும், அது பிறகு சரியா வாழட்டுங்கிறதுக்காக ஐயா இதை சொல்றாரு. அதுதான் பாருங்க, அவன் எப்படி சொல்றான், அவன் தான் கோசித்தன் பதமே கண்டு, அதாவது இறைவனோட பாதத்தை கண்டு கோமலை புவியின் வாழ், அதாவது இறைவனோட இருக்கிற இந்த மிகப்பெரிய வாழ்வும் புவியின் வாழ்வும் தேசத்தின் செல்வத்தோடும், இந்த தேசத்தில் உள்ள இந்த இப்பிறவியில உள்ள செல்வத்தோடும் சிறப்புடன் இருந்து வாழ்வார்.
வாழ்வு
ஐயா ஆஹ் ஐயா என்ன சொல்றாரு?
ஐயா செய்வதெல்லாம் சேர்ந்து நல்லபடியாக
இப்படி நம்பிங்கிறவங்களுக்கு இந்த யுகத்துல உள்ள நன்மையும் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இறைவனை போய் அந்த மிகப்பெரிய வாழ்வும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஐயா சொல்றாரு.
அந்த இது இதுவும் கிடைக்கும்.
இந்த ஒரு விருத்தத்தோட இன்னைய வகுப்பை நம்ம நிறைவு பண்ணுவோம். ஆமா, இதே ஒரு சிறப்பான விருத்தம் தான்.
சரியா?
ஆஹ் நல்லா சிறப்பாக இருக்கும் இந்த விருத்தத்தோட.
ஆ
சரி ஐயா.
ஐயா.
ஐயா.